ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தெரிந்த ஒரு சில பேரை நம்ம பார்த்துருக்கலாம். எவ்வளவு தான் அடுத்தவர்கள் தீமை செய்தாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் கடந்து போயிட்டே இருப்பாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க வந்து தனக்கு தீமை செய்பவர்களை மன்னித்து கொண்டு போய்கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம எல்லாரும் கொடுக்குற முத்திரை என்னன்னா, ஏமாளி, பிழைக்க தெரியாதவன், பாரு எப்படி டீல் பண்ணுறதுன்னு தெரில, கஷ்டத்தை கொடுக்குறான், பதிலுக்கு பதில் கொடுக்க வேண்டியதானே அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்போம். ஆனால் மன்னிக்கும் குணம்ங்கிறது மிக சிறந்த விஷயங்க, மிக சிறந்த ஒரு குணநலன். நம்ம வந்து ஒரு தீமை நமக்கு இன்னொரு ஆள் செய்கிறப்போ பதிலுக்கு பதிலாக நம்ம பதிலடி கொடுப்பதன் மூலம் நம்ம ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, நமக்கும் வலிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஆனால் இதற்கெல்லாம் எந்த முயற்சியும் எடுக்காமல், தன்னை தானே வருத்திக்காமல், அதை வந்து இயற்கையாகவே தன்னுடைய குணநலனாக கொண்டிருக்கிறவங்க, அந்த மன்னிக்கும் குணத்தை இயற்கையாகவே தன்னுடைய குணநலன்களாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் மிகவும் பாக்கியம் பெற்றவர்கள். அத்தகையவர்கள் ஏமாளிகள் அல்ல, இறைவனின் ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள்.